வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதா. காரைக்குடி ஸ்ரீராம் நகர் பிரமிட் ஐஏஎஸ் அகாடமியில் நீட் தேர்வுக்கு முற்றிலும் இலவசமாக பயிற்சி பெற்று நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டியில் சென்னை அன்னை மீனாட்சி இலவச மருத்துவ சங்கம், கோவிலூர் கார்னல் கண் மருத்துவமனை, காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தியது. தமிழ்நாடு யாதவ மகாசபை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகர நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தலைவராக பழனிக்குமார் வீரமணி, செயலாளராக பதவியேற்றுக் கொண்டனர். இந்தியன் வங்கி ஓய்வு பெற்றோர் நலமைப்பு காரைக்குடி மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் காரைக்குடி பர்மா காலனி சிவானந்தா திருமண மகாலில் நடைபெற்றது. தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.